வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரிகத்தை காலபைரவ சக்கரம் கர்ம வினைகளை போக்கிடும். கர்ம வினை, தரித்திரம், கஷ்டம், கவலை, கண்ணீர், இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய வந்து எல்லாமே வந்து மாந்திரிகத்தை போய் பார்க்குறாங்க. அந்த மாந்திரிகத்தில் வந்து ஏதாச்சும் ஒன்று செய்து நம்ம ஜெயிக்கணும். ஒன்று விட்டால் இன்னொரு பிரச்சனை, ஒன்று விட்டால் இன்னொரு பிரச்சனை, மாற்றி மாற்றி செய்து எல்லாமே வந்து இந்த நிறைய மாந்திரிகத்தை யூஸ் பண்ணுறவங்க. நான் எத்தனையோ மாந்திரிகரை பார்த்துட்டு வந்திருக்கேன். எந்த மாந்திரிகத்துலையுமே எனக்கு பலன் இல்லை, அப்படி கிடையாது. நீங்கள் எப்படி வந்து மாந்திரிகத்தை அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ, மாத்திரையை அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களோ, அது எப்படி பக்க விளைவு ஏற்படுமோ அதே மாதிரி தான் மாந்திரிகம். ஒருத்தர் வந்து கேட்டிங்களானாக்கா அம்மனை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒருத்தரை பார்த்தீங்களானாக்கா முனீஸ்வரனை வச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஒருத்தரை பார்த்தீங்களா கருப்பண்ண சாமி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு ஆளுமே வந்து ஒவ்வொரு சாமிகளை சித்தி பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து அந்த மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு மாந்திரிகத்தில் வந்து உங்களுக்கு வழிகாட்டி அனுப்பிடுவாங்க. சரி, அங்கே போய் நல்லது நடக்கலை, இன்னொரு இடத்துக்கு போகலாம். இன்னொரு இடத்துக்கு போனேன், அங்கே நல்லது நடக்கலை, இன்னொரு இடத்துக்கு போகலாம். இன்னொரு இடத்துல போய் செய்தேன், காலையிலிருந்து மொத்த பேர் சாமியை நான் பார்த்துட்டு வந்துட்டேன், எனக்கு ஒன்றும் நல்லது நடக்கலை. அது அப்படி இல்லை கணக்கு. அது ஒரு இடத்துல போயிட்டு நீங்கள் ஒரு மாந்திரிகத்தை வந்து செய்து முடிக்கிறீங்கன்னா குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 27 நாள் 48 நாளாவது இடைவெளி விடணும் நீங்கள். அதை விட்டுட்டு எனக்கு உடனுக்குடனே பிரச்சனைகள் தீரணும், உடனுக்குடனே வந்து எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் வேணும்னு நீங்கள் அலையக்கூடாது. எப்பவுமே திருஷ்டியா இன்றைக்கி செய்து கொஞ்ச நேரத்தில் வந்து உங்களுக்கு குணப்படுத்துறதுக்கு மாந்திரிகம், மந்திர பிரயோகம். இன்னொரு விஷயம் சொல்ல போனீங்கன்னாக்கா, மறைமுகமாக இருந்து கொண்டு மந்திரங்களை அம்பாக தொடுக்கக்கூடிய அந்த மாந்திரிகத்தை செய்கிறதுக்கு இது மோடி மஸ்தான் வேறு இல்லை, பஸ் ஸ்டாண்டுங்களை போட்டுக்கிட்டு கட கட கடன் என்ன உருட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கு மாந்திரிகம். மாந்திரிகத்தில் வந்து நீங்கள் நினைக்கிறது, அதாவது மாந்திரிகம் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, மாந்திரிகத்தை செய்துக்கிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அதாவது குடும்ப பிரச்சனைக்காக செய்துட்டு போகிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மட்டும் போய் கடையில் போய் வியாபாரம் செய்கிறாங்க, உடனுக்குடனே நடக்குது, ஆனால் எனக்கு நடக்கல. இதெல்லாம் வந்து கேட்டால் இவங்களுடைய பிரம்மை. அவங்க ஒருத்தர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஒரு வியாபாரம் நடக்குது, அவங்க கடையில் வந்து நல்லா நடக்குது, இவங்களுக்கு நடக்கலைன்னு கேட்டிங்களானாக்கா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருந்து செய்தால் நல்லாயிருக்கும். அவங்க மட்டும் வந்து அவங்க வீட்டில் வந்து மாந்திரிகத்தை செய்து அவங்க நல்லா இருக்காங்க, இவங்க மட்டும் நல்லா இல்லையா, அப்படி கிடையாது. அதனுடைய விஷயமெல்லாம் நீங்கள் 4 இடத்துல 5 இடத்துல 10 இடத்துல எல்லாம் போயிட்டு மாந்திரிகத்தை செய்கிறீங்கன்னா அந்த மாந்திரிகத்துக்கு உண்டான மகத்துவம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, இவர் ஒரு மந்திரத்தை சொல்கிறாரு. இவர் வந்து கேட்டிங்கன்னா காளி மந்திரத்தை சொல்கிறாரு. ஒருத்தர் வந்து துர்கை மந்திரத்தை சொல்கிறாரு. ஒருத்தர் வந்து கேட்டிங்கன்னாக்கா முனீஸ்வர மந்திரத்தை சொல்கிறாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த சாமி இருக்குதோ அந்தந்த சாமி, அந்த ரணக்காளி, ருணக்காளி, அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா கால பைரவன், இது எல்லாமே வச்சுருக்காங்க இல்லையா? அவங்கவுங்க அந்த மந்திரத்தை சொல்லும்போது அந்த மந்திரமெல்லாம் ஒன்றா சேர்ந்து அவங்கள காப்பாற்றாது. எல்லாம் சேர்ந்து கை தான் விடும். கை விட்டுட்டு அதுக்கப்புறம் இருக்கிறதையும் இழந்துட்டு ஓட்டாண்டியாக தான் நடு ரோட்டில் நிற்க வேண்டியதாக இருக்கும். அதாவது என்ன சொல்கிறேங்க கேட்டிங்கன்னா, வீட்டு சாப்பாடு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட்டா உடம்புக்கு கெடுதுன்னு எதுக்கு சொல்கிறாங்க கேட்டிங்கனாக்கா, அதில் நாக்குக்கு ருசியான சில பொருட்களை கலக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி தான் ஒரு இடமா பார்த்து ஒரு இடமா செஞ்சு கொஞ்சம் வந்து பொறுமையாக இருந்து செஞ்சுக்கிட்டு போனீங்கன்னாக்கா எப்பேற்பட்ட பிரச்சனையிலேருந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும். புரியுதுங்களா? எல்லாருமே வந்து நீங்கள் நல்லா ஆகணும் தான் செய்கிறாங்க, நீங்களும் நல்லா ஆகணும் தான் போகிறீங்க. ஒரு பக்கம் கோயிலுக்கு போகிறது, இன்னொரு பக்கம் மாந்திரிகரை பார்க்குறது, இன்னொரு பக்கம் குறி சொல்கிறவங்களே விடுறதில்ல. ஏன் ஊருக்குள்ளே வந்து குடு குடுப்பக்காரங்க கூட விடுறதில்ல. மொத்த பேருமே இழுத்து பிடிச்சிக்கின்னு உக்காந்துக்கின்னு எனக்கு இதை செஞ்சிடு அதை செஞ்சிடு. முதல்ல வந்து நீங்கள் நல்லா ஆகிறீங்களான்னு பார்க்கணும். ஏன்னு கேட்டிங்களானாக்கா, மன போராட்டத்துக்குள்ளே இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே வந்து எடுக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை கேட்டாக்கா உடனுக்குடனே நடக்கணும். உடனுக்குடனே நடக்கணும்னாக்கா நல்லா கேட்டுக்குங்க, ரொம்ப வேகமாக வாழ்க்கையில் வந்து ஓடுறது வந்து ரொம்ப தப்பு. அதில் வந்து நிறைய சைடு எஃபெக்ட் வந்துடும். ஏன்னாக்கா அதுக்கு தான் வேகம் விவேகம் அல்லன்னு தான் போட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அதை மாதிரி நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து ஒருத்தரை வந்து பார்த்து செய்து அது ஒன்றை வந்து ஒரு 27 நாள் 48 நாள் விட்டு திரும்ப ஒரு முறை மாந்திரிகத்துக்கு நீங்கள் ஈடுபடலாம். ஏன்னு கேட்டிங்களானாக்கா கர்ம வினைகள் தான் இது எல்லாமே. அந்த கர்ம வினைகளிலிருந்து பார்த்தீங்களா விடுபடணும் கேட்டிங்களாக்கா, அந்த சாமி இந்த சாமியெல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து நம்ம என்ன பண்ணுவாங்க, அந்த மந்திர பிரயோகம் மொத்தமே உங்களுக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதை கொஞ்சம் பார்த்து கரெக்டாக செய்துக்குங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்து செய்தீங்களா நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அந்த பிரச்சனையை வந்து அதை எப்படி ஃபேஸ் பண்ணுன்றதை வந்து ஒரு மாந்திரிகிட்ட வந்து கேட்குறீங்க, என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு கேட்டு அதை செஞ்சு முடிச்சிங்க. சரிங்க. இந்த மாதிரி பல வகையான மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணி வெற்றி பெற்ற முடியாது, வெற்றி பெற்றவங்களும் இருக்கிறாங்க, வெற்றி பெற முடியாதவங்களும் இருக்கிறாங்க. முடியாதவங்கன்னா எங்கே போயிட்டு வந்து என்ன பிரயோஜனம், ஒன்றுமே இல்லை, எல்லாமே போய் சொல்கிறானுங்க, எல்லாமே ஏமாத்துறாங்கன்ற அளவுக்கு மனவேதனையாக இருக்கா? கால பைரவ சக்கரம். இந்த கால பைரவ சக்கரத்தை வந்து எதையும் செய்யும்னு சொல்லுவாங்க. எதையுமே கேட்டிங்கன்னா கால பைரவன் கேட்டாக்கா நாய் தானே அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், கெட்டவனை பார்த்த உடனே அது கண்ணால் கண்டுபிடிக்கக்கூடிய சனி பகவானுடைய வாகனமான சனி பகவானுக்கு குருவான இந்த கால பைரவ சக்கரத்தை வச்சு ஜெயிக்க முடியாத விஷயமே எதுவுமே சொல்லலாம். புரியுதுங்களா? இந்த சக்கரத்தை போடுறதுக்கு நைட்டு 2 மணி எனக்கு. ஏன்னு கேட்டிங்கனாக்கா விடிஞ்சா அமாவாசை, நிறைய வேலையை செய்ய வேண்டியதாக இருக்கும். இன்றைக்கும் ஒரு பொருளை போட்டு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் அது போட்டிருக்கேன். கேட்டிருக்காங்க, தொடர் தோல்வியில் இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படியாவது வெற்றி பெறத்துக்கு ஒரு சக்கரத்தை ஒன்று போட்டு கொடுங்களேன் சாமின்னு கேட்டிருக்காங்க. ஸ்ரீலங்கா, மலேசியா, அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா அது என்னென்ன ஊர்லேயே வந்து கேட்டாங்க. அது இப்போ நிறைய பேர் கேட்டிருந்தனால அது போட்டு கொடுத்துருக்குறேன். இதை பாருங்கள். இது எதுக்கு இந்த காலபைரவ சக்கரத்தை வச்சு என்ன செய்ய முடியும்? காலபைரவ கர்ம நிவர்த்தி யோக விருத்தின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? காலபைரவ கர்ம நிவர்த்தி யோக விருத்தி. உறங்கும் நேரத்திலும் உறங்காமல் இருக்கும் இறைவன் இருக்கும் இடம் எங்கும் வெற்றியன்வாங்க. உறங்கும் நேரத்தில் உறங்காமல் இருக்கிறது யார்? ஒன்று கடவுள்னு சொல்லலாம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா காலபைரவர்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இந்த காலபைரவர் சக்கரன்றதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களை மட்டும் காப்பாற்றுறதுல உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றுறது. எப்படி வந்து நீங்கள் போகிற சாப்பாடை சாப்பிட்டுட்டு உங்களுக்காக நன்றி விசுவாசத்தோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் வந்து இந்த காலபைரவ சக்கரமும் உங்களுக்கு வாழ வைக்கும், உங்களையும் காப்பாற்றி கொடுக்கும். இந்த காலபைரவ சக்கரத்தை போடணும்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து தொடர் பிரச்சனைகளாலும் தொடர் மாந்திரிகத்தினால பிரயோகம் பட்டு ஒருத்தருக்கு அடிமையாக நிற்கிறது, ஒரு மாந்திரிகர் வந்து ஒருத்தர் வசியம் பண்ணி வச்சுருக்காங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு யாரோ ஒரு 2-3 பேர் சொன்னாங்க, சார் ஒரு மாந்திரிக காட்டும் நான் கற்றுக்கிறதுக்கு போனால் என்னை வசியம் பண்ணி வச்சுக்கிறாங்க, 10 குட்டிச்சாத்தான் இருக்குது அவங்க இல்லைனாங்க, 50 குட்டிச்சாத்தான் இருக்கட்டும், நீயே ஒரு குட்டிச்சாத்தான் தான், புரியுதா? உன்னைய வச்சு நான் அந்த ஆள் வாழறாருன்னு கேட்டாங்க, எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும் அவர். 10 குட்டிச்சாத்தான்லாம் வந்து யாராலையும் வந்து வசியம் பண்ணி வச்சுக்க முடியாது. ஒரு குட்டிச்சாத்தான வசியம் பண்ணி வச்சதுக்கு அதுக்கு போகிறது சாப்பாடு போகிறதுக்கு அதுக்கு வந்து மாமிசத்துலேருந்து அதுக்கு தேவையான பொருளுங்கெல்லாம் கொடுக்கறதுக்கெல்லாம் அவங்களுக்கு அப்போ அவங்களுக்கே தெரியாது அதனுடைய கஷ்டம் என்னான்றது. மற்றவரை பற்றி குறை சொல்கிறத விட்டுட்டு நீ வாழ்க்கையில் முன்னேற வழியை மட்டும் பார்த்துக்கோ, நல்லா தெரியும். உன்னையும் யாரும் வசியம் பண்ணி வச்சுக்கிறார். ஒரு ஆம்பளை வந்து ஒரு ஆம்பளை வசியம் பண்ணி வச்சுக்கிறதுனாக்கா சாதாரண விஷயமே கிடையாது. அதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். அதெல்லாம் நீ பயத்தில் ஒன்றா இருந்தாலும் உட்காந்து ஓட்டிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்ப. அதனால உன் பயத்தை போக்கிக்க சரியாக போயிடும். சரிங்களா? இந்த காலபைரவ சக்கரத்தை போடணும்னு கேட்டிங்களானாக்கா 8 வகையான வேலைகளை செய்ய வேண்டியதாக இருக்கும். புரியுதுங்களா? 8 வகையான கேட்டாக்கா அஷ்ட கர்மத்தையும் வந்து ஆட்டி படைக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக இருந்தாலும் இந்த சக்கரத்துக்கிட்டலாம் வேலை ஆகாது. எல்லோருமே வந்து முறிச்சு எடுக்கும். எல்லா இடத்துலையும் மாந்திரிகத்தை பண்ணி பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இல்லை சுற்றிக்கிட்டு இருக்கீங்களா? முதல்ல வந்து மாந்திரிகர் கட்டு போனீங்கன்னாக்கா எவ்வளோ செலவாகுதுன்னு கேளுங்க. புரியுதுங்களா? எவ்வளோ செலவாகுதுன்னு கேட்டாக்கா ஐயோ அவ்வளோ வேணாலும் பயப்படக்கூடாது. இந்த சக்கரத்தெல்லாம் போட்டு செய்து கொடுக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 108 பொருளை வந்து இதுக்கு வந்து கரெக்டாக வச்சு வைக்கணும். இதில் நான் வந்து நாலே நாலு எலுமிச்சை பழம் தான் வச்சுருக்கேன். இந்த 4 எலுமிச்சை பழத்தை வச்சுருக்கேன், 4 தாயத்தை வச்சுருக்கேன். இதை பார்த்து செய்து கரெக்டாக கொடுங்க தேவை. இந்த காலபைரவ சக்கரன்றதை வந்து எல்லா விதமான கர்மத்தையும் எல்லா விதமான தரித்திரத்தையும் எல்லா விதமான கஷ்டத்தையும் எல்லாத்தையும் போக்கி உங்கள் குடும்பத்தில் வந்து நிம்மதியை உருவாக்கி கொடுக்கும். தொழிலில் வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து வழி முக்கியமாக வந்து மாந்திரிகத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு ரகசியமான வேலைன்றது இந்த காலபைரவ சக்கரம் தான். புரியுதுங்களா? இது தகுடாக எழுதி வீட்டில் வந்து நீங்கள் பூஜை அறையிலையும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா கழுத்தில் வந்து தாயத்தா போட்டுக்கலாம். அப்படின்னாக்கா தொழில் ஸ்தாபனத்தில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எந்த பிரச்சனைக்குமே ஒரு எண்டு கரெக்டாக கொடுத்துரும் இது. இந்த சக்கரத்தை போடணும்னு கேட்டிங்கனாக்கா இந்த எழுத்துக்களை கொஞ்சம் பாருங்கள்.
முதல்ல வந்து ஓம், இங்கே ஒரு ஓம், இந்த இடத்துல ஒரு ஓம் போடணும், இந்த இடத்துல ஒரு ஓம் போடணும். நல்லா மேலே வச்சு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே ஒரு ஓம் போடணும், இங்கே ஒரு ஓம் போடணும், இங்கே ஒரு ஓம் போடணும். இதை மூல மந்திரம் மட்டும் இல்லை, பீஜமோ பீஜ கோஷமோ இதே சேர்ந்தது தான் அதில். புரியுதுங்களா? இங்கே பாருங்கள், சம்ஹார, இந்த பக்கம் ஒரு சம்ஹாரம், இங்கே ஒரு சம்ஹாரம், சம்ஹாரன்ட்டு 8 எழுத்துல எழுத வேண்டியதாக இருக்கும். 8 இடத்துல எழுதிட்டிங்களா? இங்கே நடுவில் இருக்கிற எழுத்துக்களை போய் பாருங்கள். ஸ்ரீம் நா, ஸ்ரீம் மா, ஸ்ரீம் சி, ஸ்ரீம் வா, ஸ்ரீம் எம், ய எம் எம் போட்டிருக்குமா? அப்படியே இந்த பக்கம் பார்த்துட்டாங்க. இதனுடைய வார்த்தையை வந்து ஒரு உங்களால் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு இதுவாக தான் இருக்கும். பாருங்கள், நான் மேலே போட்டு ஸ்ரீம் நான் போட்டிருக்கோம், அது மாதிரி சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எம் மா வா. புரியுதுங்களா? இது நசிய மாவான்ற எழுத்துல தான் வந்து போகும். நசிய மாவான்றதை வந்து கேட்டிங்கன்னாக்கா ஆளை நசிஞ்சு போகிறதில்ல, கஷ்டத்தை நசிக்கிறது, உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற தடைகளை நசுக்கி போடுறது, அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற துன்பங்களையும் வியாதிகளையும் அவங்க செய்வன பாதிப்புகளையும் மாந்திரிகத்தால் வந்து ஏவி விடப்பட்ட பல பிரச்சனைகளை நசியமாகறதுக்காக தான் அந்த நசியமாவன்ற ஒரு எழுத்தை போடுவாங்க. அதை வந்து பார்த்துட்டு கரெக்டாக சேர்ந்த மசியமாவ நசியமாவன்னு சொல்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா 5 எழுத்து உள்ள பஞ்சாட்சரத்தின் உதவியால் வந்து ஆளக்கூடிய ஒவ்வொரு அச்சாரமும் வந்து உயிர் காக்கும் கவசமாக தான் வாழுன்றதை வந்து யாருக்கு தெரியுமா தெரியாது தெரியல, மாந்திரிகர்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதனால் இந்த எழுத்துக்களை போடும்போது வந்து கேட்டிங்கன்னாக்கா தொழிலுக்காக செய்கிறீங்களா? அப்புறம் சம்மாரம்னாக்கா இது ஒரு சம்மாரம் பண்ணுறதுனா சாதாரண விஷயமே கிடையாது. ஒருத்தர் அழிக்கிறது. அப்படி அழிக்கக்கூடிய அந்த சக்தியை நம்ம வந்து பயன்படுத்துகிறோம்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டான வழியில் தான் நம்ம செய்து கொடுக்கணும். சரிங்களா? அது கரெக்டாக செய்து கொடுங்க. இந்த காலபைரவ சக்கரத்தை போட்டு நான் சொல்கிற மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி செய்துட்டு என்ன பண்ண, இந்த சக்கரத்தை போட்டு ஒருத்தருக்கு வந்து வந்து நிறைய மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நிறைய பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மாந்திரிகத்துகளை பல முறை பிரயோகம் பண்ணி அவங்களுக்கு வந்து வெற்றியும் கிடைக்காம எதுவும் கிடைக்காம இருந்ததுனாக்கா எல்லா தெய்வமுமே ஒன்றா சேர்ந்தாக்கா கும்பலாக சேர்ந்து உங்களை தூக்கி போய் காப்பாற்ற மாட்டாங்க. அப்படி தூக்கி போட்டு தேங்காய் மாதிரி உடைப்பாங்க உங்களுக்கு. புரியுதுங்களா? சட்டியை உடச்சா எப்படி தூள் தூள போகிறீங்க, அப்படி போகிறதுக்கு ஆரம்பிப்பீங்க. முதல்ல வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு மாந்திரிகத்தை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து ஒழுங்காக பார்த்து செய்து உங்களுடைய பிரச்சனைகளை குணப்படுத்துறது வழியை பாருங்கள். 27 நாள் எதுக்காக சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா 27 நட்சத்திரத்துக்காக. 48 நாள் எதுக்காக சொல்கிறாங்க? ஒரு மண்டலம். அப்படின்னா கொஞ்சம் பொறுங்க, ஏன்னா பொறுக்கவே முடியாது, ரொம்ப தவிச்சிங்கனாக்கா ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்குங்க. நல்லா இந்த வேகம் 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 நிறைய பேர் கேட்குறாங்க, ஐயோ வாழ்க்கையில் வந்து ஸ்லோவாக இருந்தால் எப்படி வாழ முடியும், வாழ்க்கையில் ஸ்லோவாக இருந்தால் எப்படி வாழ முடியும், எல்லாமே ஃபாஸ்ட்டாக தானே போகணும். ஃபாஸ்ட்டாக தான் போகணும், இல்லைன்னு சொல்லலை. அறிவே இல்லாதவன் ஃபாஸ்ட்டாக போய் என்ன பிரயோஜனம் சொல்லு பார்க்கலாம். முதல்ல உக்காந்து பொறுமையாக இருந்து செய்து ஒரு இடத்துலேருந்து செய்து முடித்து அதுக்காக இத்தனை நாள் வெயிட் பண்ணி பாருங்கள். சரி, ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சின்ன விஷயத்த ஒன்று சொல்கிறேன். ஊருக்குள்ளே அடங்காத பிள்ளைங்க எத்தனையோ பேர் பார்த்துருப்பீங்க நீங்கள். என்னான்னு பார்த்துருப்பீங்கன்னு கேட்டிங்கனாக்கா 10 வயசில் பீடியை குடிக்குது, 15 வயசில் வந்து சாராயத்தை குடிக்குது, 18 வயசில் பொண்ணுக்கு பின்னாடி சுற்றுது, 20 வயசில் கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் ஓட்டுக்கிறாங்க. அது கூட வேகம்தான். அந்த வேகத்தில் போனாக்கெல்லாம் மனுஷன்லாம் வாழவே முடியாது, புரியுதுங்களா? அதனால் வேகம் என்பது எதுக்கு தேவைன்னு கேட்டிங்களானாக்கா, உடனுக்குடனே ஒருத்தனை அழிக்கணும். உடனுக்குடனே இன்றைக்கி செஞ்சிட்டோன்னே நாளைக்கு காலையில் தூங்கி எழுந்தோடனே தனவசியம் பண்ணிட்டியா, நாளைக்கு காலையில் தூங்கி வச்சோன்னா கட்டு கட்டாக வந்து வீட்டான பணம் நின்றுடணும். இல்லைன்னு கேட்டிங்களானாக்கா, ஐயோ நம்ம இங்கே மாந்திரிகத்தை மிஸ் ஆகி போயிட்டு இருக்குமா, இன்னொருத்துல போயிருந்தா நல்லா இருந்திருக்குமே, அந்த மாதிரி மாற்றி மாற்றி போய் தான் இந்த இதை வீட்டுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே தொடச்சுன்னு போயிடும், புரியுதுங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா மந்திர பிரயோகம் சாதாரண விஷயம் கிடையாது. அதில் மறைமுகமாக விடக்கூடிய மாந்திரிக மந்திர பிரயோகங்கள் எல்லாம் கரெக்டான முறையில் நீங்கள் பயன்படுத்தினா தான் சரியாக இருக்கும், புரியுதுங்களா? அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி செய்யாதீங்க. ஒன்று நடக்கலைன்னாக்கா முதல்ல வந்து நம்பிக்கை இருக்கணும். நம்பாமல் வாழறதை விட நம்பி செத்த போயிடலாம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. பார்த்து நீங்கள் இதை செய்து கொடுங்க. இதுக்கு வந்து கேட்டிங்களானாக்கா பூஜை விதின்னு கேட்டால் இந்த மூல மந்திரத்துங்களை வந்து கரெக்டாக நீங்கள் உக்காந்து வட தெற்கு மூலையில் வந்து தென்மேற்கு மூலையில் தான் உக்காரணும் இதுக்கு, புரியுதுங்களா? தென்மேற்கு மூலையில் உக்காந்து இந்த மந்திரத்தை வந்து சித்தி பண்ணிக்கோங்க. சித்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உண்டான வழிகளை நீங்கள் செய்துட்டு வந்தீங்கன்னா சரியாக வரும். இந்த சக்கரத்தை போட்டு வீட்டுக்கு அஷ்டபந்தனம் கொடுக்கலாம், ஒருத்தருக்கு தாயத்தா போட சொல்லலாம். இது வந்து செய்யணும்னு கேட்டிங்களானாக்கா இதுக்கு வந்து மாமிச சாப்பாடு தான் செய்து போடணும், வேறு எந்த மாமிச சாப்பாடு செய்யக்கூடாது. ஏன்னு கேட்டாக்கா இந்த சக்கரத்தை போடுறது ஒரு பயத்தோடு தான் செய்யணுமே தவிர நீங்கள் இதுவை செய்து கொடுத்துடக்கூடாது. ஒன்று அந்த சக்கரத்தை போடுங்க, போட்டுட்டு அவங்களுக்கு வரவங்களுக்கு உண்டான பிரச்சனைக்கு வந்து இதில் வந்து முட்டை எலுமிச்சை பழமெல்லாம் வச்சு அவங்களுக்கு உண்டான பரிகாரத்தை செய்து நீங்களாம் தலையறிக்கை கொடுக்காதீங்க, அவங்க கையில் கொடுங்க. அவங்க வீட்டில் போய் உக்காந்து தலையை சுத்தமாக இறக்கி எடுத்துன்னு போயிட்டு 27 கற்பூரமோ வெண்கடுகு, அதுக்கப்புறம் சாம்பிராணி, இவங்க காலடி மண், இவங்க தலைமுடி, அதுக்கப்புறம் வந்து துவைக்காத துணி, இவங்க போட்டு அழுக்கு துணி, இது எல்லாத்தையும் போடுங்க. துவைக்காத துணி ஏன் போடுறேன்னு கேட்டிங்கன்னாக்கா மோப்ப சக்தி உள்ள ஒரு சக்தி உள்ள சக்கரத்தை தான் நீங்கள் போட்டிருக்கீங்க. மோப்ப சக்தி என்னன்னு தெரியுதுங்களா? இவங்க போட்டு பிரச்சனை ஒழிச்சு போட்டாங்கன்னா காலபைரவருக்கு உண்டான கர்ம வினைகளை தீர்க்கறதுக்கு உண்டான வழிகள் சீக்கிரமாக கிடைக்கும். அதுதான் சொல்லிக்கிறாங்களே, காலபைரவ கர்ம நிவர்த்தி யோக விருத்தின்னு வாங்க. இதை செய்யுங்க, நீங்களும் நல்லா இருங்க, மற்றவங்களுக்கும் செய்து கொடுங்க. இன்னொரு நல்ல பதிவு சந்திக்கிறவங்களை நான். நம்ம சேனலை பார்க்குறீங்க, நீங்கள் கேட்டது ரிஸ்க் எடுத்து 4 மணி நேரம் தூங்கி 20 மணி நேரம் உழைப்பில் வந்து 10 மணி நேரம் எனக்காக உழைச்சிட்டு மீதி 10 மணி நேரம் வந்து ஓலைச்சுவடிகளெல்லாம் இருக்கக்கூடிய எனக்கு அதாவது கேட்டிங்கனாக்கா இது பல வருஷத்துக்கு முன்னாடி கற்றுக்கிட்டது. இது எல்லாம் போட்டால் இவங்களுக்கு வந்து செய்தாங்கலாம் இவங்க நல்லா இருப்பாங்கன்றதுக்காக நான் செய்து கொடுக்குறேன். பார்த்து செய்து நம்ம சேனலை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல பதிவுகளை கொடுக்குறேன் நான். நீங்கள் கேட்டது எல்லாமே கொடுக்குறேன், சரிங்களா? இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.